ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு டின்னரு, நைட் டின்னர் என்னன்னு கேட்டிங்கன்னா அரிசி பருப்பு சாதம். அதாவது வந்து குயிக்காகவும் ஆகணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும், திருப்தியாக சாப்பிடணும். அதுக்கு இன்றைக்கி நம்ம அரிசி பருப்பு சாதம் செஞ்சிடலாம். டக் டக்குன்னு நம்மளுக்கு வேலை குயிக்காயிரும். பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் தாராளமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு, துவரம் பருப்பு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன் சைடில். எண்ணெய் சூடனோடனே கடுகு சேர்த்திக்கலாம். நல்லா கடுகு பொரியுது. காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகாய் போல் எடுத்திருக்கேன். அதையும் இதிலையே நல்லா புட்டுட்டு சேர்த்திக்கலாம். காம்பை புட்டுட்டு ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. சீரகம் சீரகமும் இதிலே சேர்த்திக்கலாம். பூண்டு பூண்டு நல்லா ரோஸ்டாக விடுங்க. பேசிக்கிட்டேவும் சமைச்சிடலாம், டக் டக்குன்னு வேலை ஆயிரும். குயிக் ஃபாஸ்ட் சமையல் என்னுடைய ஸ்டைலில் இன்றைக்கி அரிப்பு அரிசி பருப்பு சாதம். பூண்டு நல்லா ரோஸ்டான உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இதிலையே சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு வெங்காயம் வணங்கும் போதே தக்காளி ரெண்டு தக்காளி நம்ம கட் பண்ணிக்கலாம். வணங்குற வழியே வெயிட் பண்ணுவோங்க இல்லையா, அந்த டைம்லேயே ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை தீய விடாதீங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியும் இதிலையே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு மஞ்சத்தூள், அரிசி பருப்பு சாதம் கலர்ஃபுல்லாக இருக்கணும்ல, அதனால் மஞ்சத்தூள் சேர்த்திடலாம். தேவைக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அரை டம்ளர் பருப்பு, துவரம்பருப்பு. துவரம்பருப்புன்றதை விட ரேஷன் பருப்பு எடுத்திருக்கேன். இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா தக்காளி வணக்கிக்கலாம். கருவேப்பிலை தழை இந்த டைமில் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. எங்கிட்ட கொத்தமல்லி கருவேப்பிலை தீந்துருச்சு, அதனால் நான் சேர்த்துல, நீங்கள் சேர்த்திக்கோங்க கட்டாயம்.
நம்ம கழுவி ஊற வச்சிருக்கிற அரிசி பருப்பை இதிலையே சேர்த்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெஜிடபிள் புலாவுக்கெல்லாம் வைக்குவோங்க இல்லையா தண்ணி, ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, அதே மெத்தடில் தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்தியாச்சு. உப்பு ஒரு முறை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுடலாம். எனக்கு உப்பு சரியாக இருக்குது. நல்லா விசில் வரட்டும். விசில் வரத்துக்குள்ளே குட்டியாக ஒரு ஸ்நாக்ஸு மீன் மேக்கரை நல்லா ஊற வச்சுட்டு மசாலா கபாப் மசாலா போட்டு பிசைஞ்சு பொரித்து எடுத்துடலாம். அரிசி பருப்பு சாதம் விசில் வர்றதுக்குள்ளே கொஞ்சம் வித்தியாசமான காம்பினேஷன் தான், ஆனால் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கையில் இந்த தண்ணி விழுந்துருச்சு, கோச்சிக்காதீங்க. நல்லா பொரித்து எடுத்துடலாம். நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் கிளறி கிளறி விட்டால் நம்மளுடைய மீல் மேக்கர் சைவ சில்லி ரெடி. நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். வெந்துருச்சு, எடுத்துடலாம். ரெண்டாவது சிங்கிளும் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். எடுத்துடலாம். வெந்து விட்டது.
சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி. நல்லா பாருங்கள், உதிரி உதிரியாக சாதமும் நல்லா வெந்திருக்கு. என்ன ஒன்று, இன்றைக்கி எங்கள் வீட்டில் கொத்தமல்லி தழை மட்டும்தான் இல்லை, மற்றபடி சுவையான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிருச்சு. நல்லா சூடாக நைட் டின்னர் இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிருச்சு. தொட்டுக்கிறதுக்கு மீல் மேக்கர் அதுவும் ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி சமைங்க, ருசிங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.